நான் இந்த நிகழ்வை முதலில் ஒரு தேதி குறிப்பிட்டிருந்தோம். அந்த தேதியில் நடத்த வேண்டாம் என்று இந்த நிகழ்வை மட்டும் சொல்லவில்லை. சென்னை, தமிழ்நாடு, தென் மாவட்டங்கள் என்று தொடர்ந்து மழை, வெள்ளம், புயல் கடுமையான பாதிப்பு நேர்ந்திருக்கிற நிலையில் நாம் ஒப்புக்கொண்ட நிகழ்ச்சிகளை எல்லாம் ரத்து செய்யுங்கள், ஆங்காங்கே தோழர்கள் பாதிக்கப்பட்ட மக்களை போய் சந்திக்க வேண்டும், அவர்களால் இயன்ற உதவிகளை செய்யட்டும் என்று பொதுவாக ஒரு வேண்டுகோளை நான் வைத்தேன். அதுவும் நான் பார்வேந்தனிடத்தில் பேசவில்லை. அப்படி பேசிக்கொண்டிருந்ததை அடுத்து பார்வேந்தனுக்கு தகவல் போனது. பார்வேந்தன் உடனடியாக ஒப்புக்கொண்டார். ஆனால் அன்றைய நிலையில் அன்றைக்கு நாங்கள் சென்னைக்குத்தான் வந்திருந்தோம். அன்றைக்குத்தான் உயர்நீதிமன்ற வாயிலில் அந்த ஆர்ப்பாட்டமும் நடைபெற்றது. ஆகவே அவரை பாராட்டுவதில் இரட்டிப்பு மகிழ்ச்சி. ஒன்று, அவர் வழக்குரைஞர் சமூகத்தை சார்ந்தவர் என்கிற முறையில், நான் பிராக்டிஸ் செய்யவில்லை என்றாலும் ஒரு வழக்கறிஞர் என்கிற முறையில் எனக்கு மகிழ்ச்சி. இந்த வழக்குரைஞர் சமூகத்தை சார்ந்தவன் என்கிற வகையிலே. இன்னொன்று, அவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர். அவரை இன்றைக்கு ஒவ்வொருவரும் வெவ்வேறு கோணங்களில் அவருடைய ஆளுமை குறித்து மெச்சி பாராட்டி உச்சி மோந்து வாழ்த்தியது இயக்கத்திற்கு பெருமை. நான் தொண்ணூறுகளின் தொடக்கத்திலேயே சொல்லுவேன், என்னை தலைவனாக ஏற்றுக்கொண்டு தொண்டர்களாக செயல்படக்கூடியவர்களை நான் தேடவில்லை. மக்களை நேசிக்கக்கூடிய உண்மையான தலைவர்களை நான் தேடுகிறேன். என்னோடு வருகிறவர்கள் தலைமை பண்புள்ளவர்களாக வர வேண்டும், அவர்கள் தங்கள் ஆளுமையை மென்மேலும் பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்று உங்களையெல்லாம் சந்திப்பதற்கு முன்பே மதுரை மண்ணில் மேடைகளில் நான் முழங்கி இருக்கிறேன். அதனால்தான் பலரை நான் தேடி போய் பார்த்து நீங்கள் எல்லாம் கட்சியில் சேர வேண்டும் என்று வற்புறுத்தி வேலையை ராஜினாமா செய்ய சொல்லி கட்சியிலே இணைத்திருக்கிறேன். தோழர் ரவிக்குமார் அவர்களை அப்படித்தான் இந்த கட்சியிலே நான் இணையும்படி கேட்டுக்கொண்டேன். அவர் ஒரு வங்கி ஊழியராக இருந்தார். பல பேரை அப்படி சொல்ல முடியும். ஒன்று இரண்டு பேரை சொல்லிவிட்டு பிற பெயர்களை விட்டால் வருத்தம் வரும்.
நம்மை விட அவர்கள் விவரமானவர்கள், அவர்களுக்கு கட்சியிலே சமூகத்திலே செல்வாக்கு பெருகிவிடும் என்றெல்லாம் ஒருபோதும் thirumavalavan எண்ணியதில்லை. அப்படி ஒரு பார்வை எந்த சூழலிலும் எனக்கு எழுந்ததில்லை. என்னோடு இருப்பவர்கள் பலராலும் பாராட்டப்படக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்றால் அது எனக்குத்தான் பெருமை. அதை நான் மிகவும் மகிழ்ச்சியோடு வரவேற்கக்கூடியவன். அதைத்தான் இங்கே தம்பிகள் தோழர்கள் சொன்னார்கள், ராஜா முகமதும் சொன்னார், இன்னும் ஒரு சில தோழர்கள் சொன்னார்கள், மில்டன், பாரதி போன்றவர்கள். தன்னோடு இருப்பவர்களை அறிவார்ந்தவர்களாக வளர்க்க வேண்டும் என்பதில் கவனமாக இருப்பவர் தோழர் thirumavalavan என்று சொன்னார். இதை செய்யுங்கள் அதை செய்யுங்கள் என்று ஆணையிடக்கூடியவனாக நான் ஒருபோதும் இருந்ததில்லை. இதை ஏன் செய்யவில்லை அதை ஏன் செய்யவில்லை என்று கண்டித்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடியவனாகவும் நான் இருந்ததில்லை. நாம் எல்லோரும் முதல் தலைமுறை அரசியலுக்கு. நானும் மக்களோடு பணியாற்றி கற்றுக்கொண்டிருக்கிறேன், கற்றுக்கொண்டே இருக்கிறேன். நீங்களும் மக்களோடு பணியாற்றி கற்றுக்கொள்ளுங்கள் கற்றுக்கொள்ளுங்கள் என்றுதான் நான் ஊக்கப்படுத்துவேன். இந்த கட்சியிலே அவர் இணைகிற போது பாலகிருஷ்ணனுக்கு அடுத்தபடியாக நம்முடைய வழக்கறிஞர் அணியின் மாநில செயலாளர் பொறுப்பு அவருக்கு ஒப்படைக்கப்பட்டது. அவர் எந்த அளவுக்கு வழக்குரைஞர் தொழிலில் வல்லவராக இருக்கிறார் என்று எனக்கு தெரியாது. அவர் கிரிமினல் சைடு அல்லது சிவில் சைடு அல்லது வேறு எந்த வகையான வழக்குகளில் அவர் வல்லுநராக இருக்கிறார், ஆளுமை மிக்கவராக இருக்கிறார் என்றெல்லாம் எனக்கு தெரியாது. பெண்களை எப்படியெல்லாம் முக்கியமான பொறுப்புகளுக்கு கொண்டு வர வேண்டும் என்று நான் சிந்தித்து பல்வேறு விமர்சனங்களை தாண்டி நியமனம் செய்து வருகிற ஒரு நடவடிக்கையை தொடர்ந்து நான் கையாண்டு வருகிறேன். ரெண்டாயிரத்தி ஒன்றிலே எட்டு தொகுதி எங்களுக்கு சட்டமன்ற தொகுதி கிடைத்தது. கட்சியிலே உறுப்பினர்களே பெண்கள் என்று சொல்லிக் கொள்வதற்கு யாருமே இல்லை. எந்த பொறுப்பிலும் பெண்கள் கிடையாது. ஆனால் அந்த எட்டு தொகுதியில் ஒன்றாவது இரண்டாவது பெண்களுக்கு தர வேண்டும் என்று நானே முடிவெடுக்கிறேன். தோழர்கள் உடனிருப்பவர்கள் அதற்கு உடன்பட்டார்கள். கட்சி சார்பற்ற பெண்களைத்தான் நான் அப்போது தேடினேன். மூப்பனாரிடமிருந்து கஸ்தூரி கக்கன் அவர்களை எங்கள் கட்சியின் வேட்பாளராக நீங்கள் நிற்க வேண்டும் என்று மூப்பனாரிடத்திலே போய் கேட்டு அந்த அம்மையாரையும் பேசி அவரை சமயநல்லூர் தொகுதி வேட்பாளராக நான் அறிவித்தேன். அவிநாசி தொகுதிக்கு ஒரு வேட்பாளர் கிடைக்கவில்லை. திமுகவிலே இருந்த ஒரு பெண்மணி, பெயர் மறந்துவிட்டது, ராதாமணி என்று. அவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இல்லை. ஆனாலும் எட்டில் இரண்டு பெண்களையாவது வேட்பாளர்களாக நியமிக்க வேண்டும் என்று நான் கருதி தேடி பிடித்து அப்போது நான் அவரை வேட்பாளராக நிறுத்தினேன். கட்சியில் ஆரம்பத்திலிருந்தே மாவட்ட செயலாளர்கள் நாற்பது பேர் ஐம்பது பேர் என்று போடுகிற போதே குறைந்தது மூன்று பேராவது பெண்கள் மாவட்ட செயலாளர்களாக இருக்க வேண்டும் என்று நானே முடிவெடுத்து பல பேரை மாவட்ட செயலாளராக அறிவித்தேன். இயக்கத்தோழர்கள் எல்லாம் கோபப்படுவார்கள், பொம்பளைங்களுக்கு என்ன தெரியும், அவங்களால வந்து போராட்டத்தில் நிற்க முடியுமா, அவங்க வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து சண்டை போடுவாங்களா, கட்சியை வீணாக்குறார் thirumavalavan. எதிர்பார்த்து அந்த பொறுப்பு கிடைக்காத தோழர்கள் அப்படி விமர்சித்திருக்கிறார்கள். நான் அதை பொருட்படுத்தவில்லை. நான் இந்த கட்சியின் தலைவராக இருந்தபோது எனக்கு என்ன தெரியும்? ஒரு இயக்கத்தின் தலைவராகவே நான் பொறுப்பேற்று பணியாற்றவில்லையா? மக்களை நேசிக்கிற மாந்தநேயம் ஒன்றே தகுதி, அது மட்டும் போதும். எந்த பொறுப்பும் நம்மை உயர்த்தி விடாது. மக்களுக்கு பணியாற்ற வேண்டும் என்கிற அந்த அர்ப்பணிப்பு மட்டும்தான் நம்மை உயர்த்தும். ஆகவே அடுத்தடுத்த ஐந்தாண்டுகளுக்கு ஒரு முறை மாவட்ட நிர்வாகத்தை நான் மாற்றி சீரமைக்கிற போதெல்லாம், மறுசீரமைப்பு செய்கிற போதெல்லாம் குறைந்தது மூன்று அல்லது ஐந்து பேரையாவது பெண்களை மாவட்ட செயலாளர்களாக நியமிப்பதுண்டு. அந்த வரிசையில்தான் எவ்வளவோ ஆண்கள் வழக்கறிஞர்கள் இருந்தாலும் அன்றைக்கு நான் ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் விமர்சனங்கள் வந்தாலும் அதை பொருட்படுத்தாமல் நான் எடுத்த எடுப்பிலேயே அவரை வழக்கறிஞர் அணியின் மாநில செயலாளராக அறிவிப்பு செய்தேன். அதில் அவருக்கு திருப்தி இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஒரு அமைப்புக்குள்ளே எத்தகைய இடர்கள் உண்டு, நெருக்கடிகள் உண்டு என்பதை அமைப்பை உருவாக்கி நடத்துகிற தோழர்களால் மட்டும்தான் புரிந்து கொள்ள முடியும். ஒரு ஆளை நான் சூஸ் பண்ணுறேன்னா அது எதற்காக என்று பல கோணத்தில் ஒவ்வொருவரும் யூகம் செய்வார்கள். ஒரு பொறுப்புக்கு நியமனம் செய்வதாக இருந்தாலும், ஒரு வேட்பாளராக நியமனம் செய்வதாக இருந்தாலும், இந்த நபரை இவ்வளவு பேர் இருக்கிற போது இந்த நபரை இவர் தேர்வு செய்கிறார் என்றால் அவன் அவன் தகுதிக்கு தகுந்த மாதிரி விமர்சனம் செய்வான், அவன் அவன் தரத்துக்கு தகுந்த மாதிரி விமர்சனம் செய்வான். அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் தான் கடந்த முப்பது ஆண்டுகளில் ஏராளமான பெண்மணிகளை நான் கட்சியின் பொறுப்புக்கு கொண்டு வந்திருக்கிறேன். இந்த முறை மறுசீரமைப்பு செய்வதிலே எவ்வளவு பெரிய காலத்தாழ்வு ஏற்பட்டது கொரோனாவால். அந்த நிலையிலும் கூட ஒரு அறிவிப்பை நான் செய்தேன். நூறு பேரை மாவட்ட செயலாளராக நியமிக்கப் போகிறோம், அதில் பத்து சதவீதம் பேர் பெண்களுக்கு அளிக்கப் போகிறேன்.
நூறு பேரை மாவட்ட செயலாளர்களாக அறிவிக்கப் போகிறோம். அதில் பத்து பேர் தலித் அல்லாதவர்களை மாவட்ட செயலாளராக அறிவிக்கப் போகிறேன். நூறு பேரில் இருபத்தைந்து சதவீதம் பேர் நாற்பது வயதுக்கு வயதுக்கும் குறைவான இளைஞர்களை அறிவிக்கப் போகிறேன். ஒரு ரிசர்வேஷன் என்கிற அந்த சமூக நீதியை கட்சி நிர்வாக அதிகாரத்திலிருந்து தொடங்க வேண்டும். எந்த கட்சியிலும் பெண்களுக்கு மாவட்ட செயலாளர் அவ்வளவு எளிதாக தரமாட்டார்கள். விரல் விட்டு எண்ணிவிடலாம். பெரிய பெரிய ஆண்ட கட்சிகள், பெரிய கட்சிகள், தேசிய கட்சிகளில் கூட அங்கொன்றும் இங்கொன்றுமாக ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஒரு பெண்மணி பொறுப்புக்கு வந்திருப்பார்கள். ஆனால் நான் எந்த விமர்சனங்களையும் பொருட்படுத்தாமல் இந்த முறை நூற்றி நாற்பத்தி நாலு மாவட்ட செயலாளர்களை அறிவித்திருக்கிறோம். அதில் பதினான்கு பெண்மணிகள் மாவட்ட செயலாளர்களாக அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். தலித் அல்லாதவர்கள் பதினான்கு பேர் வர வேண்டும். நான் பதினாறு பேரை மாவட்ட செயலாளர்களாக தலித் அல்லாதவர்களை அறிவித்திருக்கிறேன். அதே போல இளைஞர்கள் கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது பேருக்கு மேல் இளம் தலைமுறையினர். பழைய ஆட்கள்லாம் நொந்து போகிறான். நாங்கள் முப்பது வருஷமாக கஷ்டப்பட்டோம், இந்த மாவட்ட செயலாளர் வரணும்னு இவர் வந்து ஈஸியாக எங்களை ஓரம் கட்டிட்டார், வேணும்னே பண்ணிட்டார். அவன் அவனுக்கு என்ன பார்வை, அந்த பார்வையிலேருந்து விமர்சனம் பண்ணுவான். என்னுடைய பார்வை, என்னுடைய ஃபோக்கஸ்ங்கிறது வேற, அதை அவனால் புரிஞ்சிக்க முடியாது. ஒரு முறை தள்ளி வைத்த உடனேயே வேண்டாங்கிறார் தலைவர்னு இவங்க புரிஞ்சுக்கிறாங்க. இந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கட்சிக்குள்ளே எவ்வளவு இருக்குன்னு இது இது ஒரே சான்று. இது ஒரே சான்று. ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்க எந்த அளவுக்கான நெருக்கடிகளை சந்திக்க வேண்டியிருக்குங்க. அப்படி ஒரு வார்த்தை ஒரு காலத்தில் நான் சொன்னதில்லை, சொல்லவும் மாட்டேன். இவருக்கு மட்டும் இல்லை, யாருக்கும். யாரையும் வந்து நீ ஏன் அவருக்கு வந்து தனிப்பட்ட முறையில் முக்கியத்துவம். சில பேர் வந்து சொல்லுவாங்க, அண்ணா உங்கள் படத்தை விட பெரிய படமாக போட்டிருக்காங்க, அதுக்காக தான் என் வாழ்க்கைக்கே வந்திருக்கான், பொது வாழ்க்கைக்கே வந்திருக்கிறான், போடட்டும், அவன் திருப்தி அடைகிற வரலும் போடட்டும். போஸ்டரில் பார்த்தா தாமரை செல்வன் படம் பெருசாக இருக்குது, உங்கள் படத்தை விட பெருசாக இருக்குது, வந்து கம்ப்ளைண்ட் வரும். பேர் வந்து உங்களுக்கு நிகராக பேர் எழுதுறாரு, உங்களுக்கு பன்னெண்டு சைஸ்ன்னா அவருக்கு பதினோரு சைஸ் எழுதுறாரு, கம்ப்ளைண்ட் வரும். சும்மா ஒரு ந நகைச்சுவைக்காக சொல்கிறேன், அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் வரும். ஒரு நாளும் நான் யாரையும் கூப்பிட்டு ஏன்டா அப்படி பண்ணுறீங்கன்னு சொன்னது கிடையாது. இதெல்லாம் தான் அவனுக்கு வந்து திருப்தியை தரக்கூடியது, மகிழ்ச்சியை தரக்கூடியது, பொது வாழ்க்கையில் இருக்கிற ஈடுபாட்டை ஊக்கப்படுத்தக்கூடியது, அதிலே அவனுக்கு ஒரு நம்பிக்கையை தரக்கூடியது. அவன் ஒரு கட்டத்துக்கு மேலே சேச்சுரேஷன் ஆகும். அவனுக்கு வந்து எல்லாவற்றையும் விட நமக்கு தலைமை, இயக்கம், மக்கள் தான் முக்கியம் அப்படின்னு நினைக்கிற ஒரு ஸ்டேட் வரும், அந்த இடம் வரும். அப்போ தான் அவன் தலைமை பண்பை பெறுகிற இடமாக, புள்ளியாக அது மாறும். ஆகவே இன்னைக்கு சோசியல் மீடியாவில் ஒவ்வொருத்தரும் தங்களை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறது, அவர்களை அவர்கள் தன்னைத்தானே தகுதிப்படுத்திக் கொள்வது, பிறர் நம்மை அங்கீகரிப்பது என்பது ஒன்று, நாமே நம்மை அங்கீகரிப்பது இன்னொன்று.
அது ஒரு வகையான செல்ஃப் ரியலைசேஷன். இது எனக்குள்ளே ஒரு தாழ்வு மனப்பான்மை இருந்துச்சுன்னா என்னால் எந்த வேலையும் செய்ய முடியாது. எனக்குள்ளே ஒரு கூச்சம் இருந்துச்சுன்னா தேக்கம் உருவாகும், தயக்கம் இருந்துச்சுன்னா தேக்கம் உருவாகும். ஆகவே அந்த சுதந்திரத்தை ஒருபோதும் நாம் தலையிட்டதில்லை. அவர் சொன்ன மாதிரி ஒரு வாரமாக தொடர்ந்து எனக்கு உடல் நலிவுதான், லேசான காய்ச்சல், உடல் முழுக்க வலி. ஆனால் ஒப்புக்கொண்ட நிகழ்ச்சிகளை தவிர்க்க முடியவில்லை. ஏனென்றால் ஏற்பாடு செய்தவர்கள் என்ன எதிர்பார்ப்போடு ஏற்பாடு செய்திருப்பார்கள். போகவில்லை என்று சொன்னால் அவர்களுக்கு ஏமாற்றமாகிவிடும். என்கிட்ட உள்ள ஒரு பெரிய கெட்ட பழக்கமே அதுதான். பிறர் வருத்தப்படுவார்கள் என்று எண்ணியே நான் வருத்தப்படுவேன். அதுவே என்னை கடுமையாக பாதிக்கும். ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதி கேரளாவில் இருந்தேன், அங்கேயும் சுற்றுப்பயணம் தான். மூணாம் தேதி சென்னைக்கு வந்த ஏகப்பட்ட நிகழ்ச்சிகள், அன்னைக்கு நிறைய சந்திப்புகள். நாலாம் தேதி ஆர்ப்பாட்டம், மாலையிலும் நிறைய நிகழ்ச்சிகள். அஞ்சாம் தேதி அதே மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள். ஆறாம் தேதி நிகழ்ச்சிகள். ஏழாம் தேதி ஒரே நேரத்தில் ரெண்டு நிகழ்ச்சிக்கு ஒப்புதல் ஆயிடுச்சு. சாயந்தரம் திருச்சியில் ஒரு மாநாடு, சாயந்தரம் வாணியம்பாடியில் ஒரு பாராட்டு விழா. அவரும் எனக்கு முக்கியம், இவரும் எனக்கு முக்கியம். ஏதாவது ஒரு நிகழ்ச்சி தான் போக முடியும். ஏன்னா இது இந்த பக்கம் எக்ஸ்ட்ரீம் வெஸ்ட் மேற்கு இருக்குது, இது எக்ஸ்ட்ரீம் சவுத்து. இங்கேருந்து இதுக்கு போனாலும் ஆறு மணி நேரம் ஆகும், இங்கேருந்து இந்த பக்கம் போனாலும் அஞ்சரை மணி நேரம் ஆகும் பயணம். ரெண்டு மணிக்கு நான் நள்ளிரவில் படுத்து அஞ்சு மணிக்கு எழுந்து தயாராகி ஏழு மணிக்கு சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் வந்து ஏழே கால் விமான ட்ரெயினை பிடிச்சி மூன்றரை மணி நேரம் பயணம் பண்ணி அஞ்சு நிமிஷம் போய் அவரை வாழ்த்தி பேசிட்டு அடுத்த ட்ரெயினை பிடிச்சி சென்னைக்கு வந்து சென்னையிலேருந்து திருப்பி ஏர்போர்ட்டு போய் ஆறரை ஃப்ளைட்டை பிடிச்சி திருச்சிக்கு போய் இறங்கி ஒம்பது மணிக்கு மேடைக்கு போய் அங்கே முக்கால் மணி நேரம் பேசிட்டு பத்தே முக்கால் ட்ரெயினை பிடிச்சி சென்னைக்கு வந்து சேர்ந்தேன். உடம்பெல்லாம் அப்படியே பயங்கரமான வலி. இதை ஏன் செய்தேன் என்றால் அவரும் கோபித்துக் கொள்ளக்கூடாது, இவரும் வருத்தப்பட்டு விடக்கூடாது. இவருக்கும் பெரிய எதிர்பார்ப்பு, அவருக்கும் பெரிய எதிர்பார்ப்பு. அவர் வந்து கவிஞர் அப்துல் காதர், தம்பி நீங்கள் வரலன்னா விழா, அதாவது நீங்கள் வந்து தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. அவர் வந்து நேராக பார்த்து சொல்லிட்டு போயிட்டார். எத்தனை தலைவர்கள் வந்தாலும் தம்பி நீங்கள் வரணும், எப்படி நான் பேச்சை மீற முடியும்? அதுபோல் இப்போ எனக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண டாக்டர் அவங்களுக்கு ரொம்ப க்ளோஸ். எத்தனையோ பல தம்பிகளில் அவரும் ஒரு தம்பி. அவர் இல்லைன்னா இவங்க நம்பிக்கவும் மாட்டாங்க, வேணும்னே பண்ணுறாரு இவருன்னு சொன்னாலும் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கிறது பாலிடிக்ஸில் ரொம்ப அதிகம் இல்லை. நான் அவ்வளோ சீக்கிரம் சீக்கிரம் ஹாஸ்பிட்டலுக்கு போக மாட்டேன். நான் உடம்பு சரியில்லைன்னா முடிஞ்ச வரலும் நம்ம மேனேஜ் பண்ணுவோம் தான் மேனேஜ் பண்ணுவோம். மாத்திரையும் போட மாட்டேன், ஹாஸ்பிட்டலுக்கும் போக மாட்டேன். ரொம்ப முடியாத பட்சத்தில் தான் போகணும். நேற்று நான் எண்ணூரில் போய் ஆர்ப்பாட்டத்தை முடிச்சுட்டு வரும்போது வீட்டில் எங்கள் அம்மாவை பார்த்தா அங்கேயே படுத்துட்டேன். நான் பேண்ட் ஷர்ட்டை கூட கழட்ட முடியல, உடம்பெல்லாம் அவ்வளோ வலி. அந்த நேரத்தில் அவர் வந்து என்னை பார்த்துட்டு ஒரு பேராசிட்டமல் போட்டு போயிட்டார். காலையில் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டார். நான் வேணான்னுட்டேன். இன்றைக்கி நிறைய நிகழ்ச்சிகள் இருக்குது. இப்போ ஒன்பதரை மணிக்கு நான் ஒரு மலேசியா எம்பியை பார்க்கணும். நேற்று அதை ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ணது. அவர் காத்துக்கிட்டு இருப்பார்.
அதனால் மருத்துவமனைக்கு போக வேண்டாம்னு சொன்னேன். அவர் இல்லை இல்லை, ரொம்ப ரொம்ப வீக்காக இருக்கிறீங்க, நீங்கள் வந்து ட்ரிப்பு போட்டால் தான் சரியாக இருக்கும் அப்படின்னு அவர் தான் என்னை கட்டாயப்படுத்தி அழைச்சிட்டு போனார். போயிட்டு எனக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாரு. இன்னும் ஒரு பாட்டில் ஃப்ளூயிடு ஏறணும் அப்படின்னார். நான் எல்லாத்தையும் கழட்டி போடுங்கன்னு சொல்லிட்டேன். வேண்டாம், ஒரு பாட்டில் போதும். ஒரு வழக்கறிஞர் சமூகமே அங்கே காத்திருக்கிறது. எழில் குரோலின் மட்டுமல்ல, எல்லாருமே ஸ்டால்வார்ட்ஸ், யாரும் சாதாரணமான ஆள் கிடையாது. அண்ணன் பிரபாகரன் அவர்களாக இருந்தாலும், பி எஸ் அமல்ராஜ் அவர்களாக இருந்தாலும், மோகனசுந்தரம் அவர்களாக இருந்தாலும், வந்திருக்கிற எதிரே அமர்ந்திருக்கிற மூத்த வழக்குரைஞர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ஸ்டால்வார்ட். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் பெரிய போராட்டங்கள் இருக்கின்றன, சாதனைகள் இருக்கின்றன. நாம் அரசியலில் சாதிக்கிறோம்னா அவங்க இந்த வழக்கறிஞர் தொழிலில் பல சாதனைகளை படைத்தவர்கள். thirumavalavan வரலையா, உடனே அவங்களுக்கு ஊக்கம் குன்றிவிடும், ஒரு மாதிரி அவர் அந்த ஸ்பிரிட் குறைஞ்சிடும். அண்ணன் வரார், எங்கே அவர் வரலையா, இல்லை அவர் உடம்பு சரியில்லை வரல, அதை யாரும் உடனே நம்ப மாட்டாங்க. அவங்க கட்சி தலைவரே வரல அப்படிதான் அது செய்தியாக மாறும். அதை விட இவங்களுடைய எதிர்பார்ப்பு என்பதும் ஒரு பெரிய ஏமாற்றத்தை தரும். எத்தனை பேர் வந்து வாழ்த்தினாலும் கூட கட்சி தலைவர் நிகழ்ச்சிக்கு வரவில்லை என்பது ஒரு செய்தியாக மாறும். ஆகவே எது எப்படியாக இருந்தாலும் டாக்டர் ஆனந்த் அவரிடத்திலே நான் சொன்னேன், இந்த கையில் போட்டுக்கிற வெண்ஃபிளான்லாம் எடுத்துருங்க. இது மட்டும் இல்லை, இன்னும் ரெண்டு மூணு நிகழ்ச்சி இருக்குது எனக்கு, நான் போகணும். எனக்கு உட்காந்துருக்க முடியல, அந்த ஃபேன் காற்றுல பயங்கரமான குளிர். இப்போ இந்த ஃபேனை ஆஃப் பண்ண சொல்லிட்டு தான் வந்து நான் அங்கே நிற்கிறேன். இதெல்லாம் எதற்காக உங்களுக்கு விளக்குகிறேன்னா, என் மேலே சிம்பத்தி வரணுங்கிறதுக்காக இல்லை. நான் எந்த அளவுக்கு என்னோடு இருப்பவர்கள் மீது கவனமாக இருக்கிறேன், ஒவ்வொருவரையும் நான் திருப்திப்படுத்த வேண்டும் என்பதில் கவனமாக இருக்கிறேன் என்பதை சொல்லுவதற்காக சொல்லுகிறேன். நம்முடைய பார்வேந்தர் அவர்கள் எடுத்த முயற்சி பாராட்டுதலுக்குரிய முயற்சி. தங்க தாரகை என்பது, தாரகை என்றால் நட்சத்திரம், நட்சத்திர பெண்மணி என்று பொருள். தாரா என்றால் நட்சத்திரம், தாரகை என்றால் நட்சத்திர பெண்மணி, தங்க நட்சத்திரம், கோல்டன் ஸ்டார். எத்தனையோ மெட்டல் இருந்தாலும் கூட, வைரம் இருந்தாலும் வைடூரியம் என்னென்னவோ சொல்கிறாங்க, நவரத்தினம் சொல்கிறாங்க. அந்த நவரத்தினங்கள்லேயே மனித குலத்தால் பெரிதும் போற்றப்படக்கூடியது தங்கம் தான். அதனால தான் எல்லாத்துக்கும் நம்ம உதாரணம் தங்கம் சொல்கிறோம். அதை விட ரொம்ப விலை உயர்ந்த வேறு எந்த, எல்லாம் கல் தான், எல்லாமே கற்கள் தான், மெட்டல் தான், உலோகம் தான். இல்லை, தங்கத்தை தான் நாம் போற்றுகிறோம். அப்போது இந்த இந்த விருது முதல்ல தமிழ்நாட்டில் தமிழக முதல்வர், அன்றைய முதல்வர் ஜெயலலிதா அம்மையாருக்கு வழங்கப்பட்டது. தங்கத்தாரகை விருது முதன் முதலில் ஜெயலலிதா அம்மையாருக்கு வழங்கப்பட்டது. ஒரு கிறித்தவ பாதிரியார் அந்த விருதினை வழங்கி அம்மையாரை சிறப்பித்தார்.
இன்றைக்கு நியூஸ் செவன் தொலைக்காட்சி பல ஆளுமைகளுக்கு, பெண் ஆளுமைகளுக்கு இந்த விருதினை தொடர்ந்து ஆண்டுதோறும் வழங்குகிறார்கள். யாரும் ரெக்கமெண்ட் பண்ணலை. அவங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் துணை பொதுச் செயலாளராக இருக்கிறாங்கிறதுக்காக அது தரப்படலை. thirumavalavanோ அல்லது கட்சியில் இருக்கிற மற்றவர்களோ யாரும் அந்த குழுவுக்கு இந்த அம்மாவுக்கு நீங்கள் விருது கொடுங்கன்னு நம்ம சொல்லலை. அவங்களே தேர்வு பண்ணியிருக்கிறாங்க. அந்த வகையில் அவர் தகுதியானவர் என்பதை நாம் அடையாளம் காணவில்லை, நியூஸ் செவன் தொலைக்காட்சி அடையாளம் கண்டிருக்கிறது. நியூஸ் செவன் தொலைக்காட்சி அதற்கென்று ஒரு குழு அமைத்து அந்த குழுவின் சார்பிலே அதை தேர்வு செய்திருக்கிறார்கள். உண்மையிலேயே அவர் வாங்கிய பிறகுதான் நமக்கே தெரியும் இப்படி ஒரு விருது அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்று. ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு பரிமாணம் உண்டு, பல்வேறு பரிமாணங்கள் உண்டு. பன்முக பரிமாணங்களோடு தான் நாம் இருக்கிறோம். சிலர் மிகச்சிறந்த ஓவியராக இருப்பார் இருப்பார்கள், சிலர் மிகச்சிறந்த பாடகர்களாக இருப்பார்கள், சிலர் மிகச்சிறந்த எழுத்தாளர்களாக படைப்பாளர்களாக இருப்பார்கள், சிலர் மிகச்சிறந்த பேச்சாளர்களாக இருப்பார்கள், சிலர் மிகச்சிறந்த வழக்குரைஞர்களாக இருப்பார்கள். இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒரே நபருக்கு பன்முக பரிமாணங்கள் உண்டு. நல்ல நீதிமன்றத்தில் வழக்காடக்கூடியவங்க மேடையில் பேசுறதுக்கு தயக்கம் காட்டுவாங்க. நல்லா மேடையில் பேசுகிறவங்களுக்கு வழக்காட தெரியாது, யோசிப்பாங்க, தயங்குவாங்க. பேச தெரிஞ்சவங்களுக்கு எழுத தெரியாது, எழுத தெரிஞ்சவங்களுக்கு பேச தெரியாது. ஆனால் வெவ்வேறு பரிமாணங்கள் இருக்கும், வெவ்வேறு டைமென்ஷன். இப்போ இவங்களுக்கு என்னென்ன பரிமாணங்கள் இருக்குங்கிறத ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கோணத்தில் சொன்னாங்க. அவங்க ஒரு பெண் தொழிற்சங்க தலைவராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார், நியமனம் செய்யப்படவில்லை. Elected president for a trade union. ஒரு முறைக்கு ரெண்டு முறை நினைக்கிறேன்,
அஞ்சு முறை துணைத் தலைவருங்க, ரெண்டு முறை தலைவர்.
ஐந்து முறை துணைத் தலைவர், இரண்டு முறை தலைவராக இந்த தொழிற்சங்கத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் என்றால் அது வெறும் பரிந்துரையின் அடிப்படையில் நிகழக்கூடியதல்ல. ஆக அந்த அந்த பரிமாணம் என்பது தொழிற்சங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது, தொழிலாளர்களால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது, தொழிலாளர்களாக இருக்கிற வாக்காளர்களால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. ஜப்பானுக்கு இங்கே அடிக்கடி போயிட்டு வருவாங்க. எதுக்கு அங்கே போறீங்கன்னு நான் கேட்பேன். இந்த புராக்குன்னு ஒரு community அங்கே இருக்குது. அவங்க அங்கே வந்து அன்டச்சபிள், கரெக்டாக? புராக்குன்னு சொல்லிட்டு அவங்க வந்து அங்கே தமிழ் பேசக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. அந்த தமிழ் பேசக்கூடியவங்களுக்கு மத்தியில் இவங்க ஒரு ஸ்டாராக இருக்கிறாங்க. அங்கே அங்கே பத்திரிகை நடத்துகிறாங்க. அப்போ ஒரு படம் அனுப்பிச்சாங்க. அங்கே போய் நம்ம கொடியை பிடிச்சிக்கிட்டு நிற்கிற மாதிரி ஒரு படம், விடுதலை சிறுத்தைகளின் கொடி ஜப்பானில். அங்கே இருக்கிற புராக்கு சமூகத்தினரோடு, பெண்களோடு, குழந்தைகளோடு இவங்க நின்றுக்கிட்டு நம்ம கொடியை பிடிச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி.
அப்போ வந்து சொல்லுவாங்க, நான் வந்து இங்கே உங்களோட வேலை செய்யலைன்னு உங்களுக்கு அடிக்கடி வருத்தம் இருக்கும், நான் இங்கெல்லாம் போய் உங்கள் கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், இதெல்லாம் நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஜப்பானில் வாழக்கூடிய அன்டச்சபிள்ஸ், அந்த விளிம்பு நிலை மக்களிடையே இவருக்கு ஒரு தொடர்பு இருக்கிறது. அந்த தொடர்பு வெறும் நட்பாக இல்லாமல் ஒரு அரசியல் சார்ந்த தொடர்பாக இருக்கிறது. அவர்களுடைய நம்பிக்கைக்குரியவராக அவர் இருக்கிறார். அவர்கள் நடத்துகிற ஒரு தமிழ் மாத ஏட்டிலும் இவர் எழுதுகிறார் என்கிற போது அவருடைய இன்னொரு பரிமாணமும் நமக்கு வெளிப்படுகிறது. இப்போ துபாய்க்கு இவங்க போகிறாங்கன்னு சொன்ன உடனே எனக்கு வந்து நம்பவே முடியல. ஏன்னா இங்கே சாதிக்காமல் அங்கே என்ன போய் சாதிக்க போறீங்கன்னு கேட்டேன் நான். இன்னும் துபாயில் போய் எப்படி நீங்கள் வந்து கேஸ் நடத்துவீங்க, உண்மைதான் சொல்கிறீங்களா, சும்மா ஃப்ரெண்டு பார்க்க போனீங்களா? என்னால் நம்ப முடியல. அப்புறம் கூட இருக்கிற தம்பிங்கெல்லாம் அழைச்சிட்டு வந்து உறுதிப்படுத்தினாங்க, ப்ரூஃப் பண்ணாங்க. அவங்களாம் வந்து சொன்னாங்க, ஐயோ அக்கா பயங்கர, நாங்கள் அவங்க தான் அங்கே எல்லாமே, நான் எங்களுக்கெல்லாம் இன்றைக்கி ஒரு பாதுகாப்பு அவங்க தான். ஆனால் அங்கே நம்ம கட்சி தோழர்கள் தனியாக இருக்கிறாங்க, அவங்களுக்கே தெரியல இவங்க அங்கே போய் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் லேட்டாக தெரிய வந்துச்சு. அங்கேயே சங்கத்தமிழனுக்கும் இவங்களுக்கும் ஒரு லடாய் வேறு வந்துருச்சு. அவர் அங்கே துபாய் அரபு நாடுகளுக்கான பொறுப்பாளர். இவங்க திடீர்னு வந்து நான் தான் வழக்குரைஞர், நான் அந்த கட்சியில் முக்கியமான பொறுப்பாளர்னு அங்கே வந்து பேசிட்டு இருக்காங்களேன்னு அவங்களுக்கால அதை ஏற்றுக்க முடியல. அமைப்பை நடத்துறதுல எவ்வளவு சிக்கல் இருக்குங்கிறதுக்காக சொல்ல வரேன். ஒரு குடும்பத்தை நடத்துறதே பெரிய கஷ்டம். பத்தாயிரம் ஆடுகளை மேய்ச்சிட முடியும், ஒரு லட்சம் மாடுகளை மேய்ச்சிட முடியும், பத்து மனிதர்களை மேய்ப்பது மிகப்பெரிய கடினம். மனிதர்களை மேய்க்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஒவ்வொருத்தருடைய ஐக்கியூவும் வெவ்வேறு மாதிரி இருக்கும். ஐக்யூ லெவல் பொறுத்து தான் ஒவ்வொருத்தருடைய அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். நான் என்னதான் வந்து விளக்கம் சொன்னாலும் அதை அவன் உள்வாங்கிக்கிறதுக்குன்னு அவனுக்குள்ள ஒரு உள்ளுக்குள்ளே ஒரு டிஃபால்ட்டாக டிஃபெக்டோவாக ஒரு இது இருக்கணும், ஆற்றல் இருக்கணும், இந்த கிரகிச்சிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்கணும். அதுதான் I Q. The grasping power, understanding power, positive thinking. பாலிடிக்ஸில் இதெல்லாம் ரொம்ப குறைவாக இருக்கிறவங்க தான் வருவாங்க. ரொம்ப ஃபில்டர்டு லோ ஐக்யூ பர்சனாலிட்டிஸ் தான் அதிகமாக இருப்பாங்க. அவங்க வந்து பவர் மாங்கஸாக இருப்பாங்க. அவனுக்கு பதவி வேணும், அதிகாரம் வேணும், அவனுக்கு வந்து ஒரு செல்வாக்கு வேணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருப்பாங்க. இப்போ அவங்கள நீங்கள் வந்து பொலிட்டிக்கலாக ஐடியாலஜிக்கலாக அவங்கள சரி பண்ணி கொண்டுட்டு வர்றதுங்கிறது சாதாரணமான விஷயம் இல்லை. அதில் பெண்களை கொண்டு வந்து நம்ம ஒவ்வொரு இடத்துல முக்கியமான இடத்துல பொருத்துறதுங்கிறது எவ்வளோ பெரிய போராட்டங்கிறத விவரிக்கவே முடியாது, விவரிக்கவே முடியாது. பெண்கள் எவ்வளோ உயரத்துக்கு வந்தாலும் உடனே கேரக்டர் அசாசினேஷன் தான் நடக்கும்.
எவ்வளவு ஆளுமை மிக்கவர்களாக இருந்தாலும் எவ்வளவு உயரத்துக்கு வந்தாலும் ஒரே வார்த்தையில் முடிச்சிருவாங்க. அதுதான் ஆணாதிக்க சமுதாயம் நம்ம சொல்கிறோம். ஒரே ஒரு வார்த்தையில் முடிச்சிருவாங்க. அவளுக்கு அந்த தகுதியெல்லாம் கிடையாது, வேற மாதிரி வாங்கிட்டாங்க. அப்படிப்பட்ட இந்த சமூக கட்டமைப்பில் நாம் போராடி கொண்டிருக்கிறோம். இந்த தளத்தில் இது போன்ற ஆளுமைகளை ஊக்கப்படுத்துகிற பரந்த பார்வையும் தொலைநோக்கு பார்வையும் அண்ணன் பிரபாகரன் போன்றவர்களுக்கு, நம்முடைய அன்பு இளவல் அமல்ராஜ் போன்றவர்களுக்கெல்லாம் இருக்கிறது என்பதுதான் இந்த இடத்திலே மகிழ்ச்சியோடு நாம் பதிவு செய்ய வேண்டிய ஒன்று. வெறும் வழக்குரைஞராக மட்டும் இல்லை, அவருக்கு வந்து ஒரு பெரிய, அவர் ஒரு விஷனரி. அண்ணன் பிரபாகரன் வந்து ஒரு விஷன். அதனால தான் நம்ம மாதிரியான வழக்குகளை எடுக்கிறதுக்கு பல பேர் தயங்குவாங்க. விடுதலை சிறுத்தைகள் வழக்குன்னா தயங்குவாங்க, ரொம்ப ரேர். வழக்கறிஞர் சந்துரு, வழக்கறிஞர் நம்முடைய சங்கர சுப்பு, பாப்பா மோகன், அண்ணன் பிரபாகரன், இப்படி ஒரு சிலர் தான் வந்து விளிம்பு நிலை மக்களுடைய பிரச்சனைகளை வந்து கனிவோடு பரிசீலித்து அந்த வழக்குகளை எடுப்பது. ஏன்னா இப்போ thirumavalavan வழக்கு எடுத்தால் ஒழுங்காக ஃபீஸ் வராது, thirumavalavanால் கொடுக்க முடியாது, எதிர்பார்த்த ஃபீஸை வாங்க முடியாது, ஃபீஸை ஃபிக்ஸ் பண்ணவும் முடியாது. இவ்வளோ கொடுத்தா தான் நான் வழக்கு நடத்தணும்னு சொல்ல முடியுமா? சொல்ல மாட்டாங்க. அது அவங்களுடைய ப்ரெஸ்டீஜோடு சம்மந்தப்பட்டது. அவங்களுடைய தொழிலுக்குன்னு ஒரு ப்ரெஸ்டீஜ் இருக்குது, தனிநபருக்கான ஒரு ப்ரெஸ்டீஜ் இருக்குது, இந்த ப்ரெஸ்டீஜோடு சம்மந்தப்பட்டது. ஆனால் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நம்முடைய வழக்குகளை எல்லாம் அவர்கள் எதிர்கொண்ட அந்த முறை இருக்கிறதே, என்றென்றைக்கும் நாம் நன்றி கடன் பட்டிருக்கிறோம் இந்த ஆளுமைகளுக்கு. அண்ணன் பிரபாகரன் அவர்களாக இருந்தாலும், பாப்பா மோகன் அவர்களாக இருந்தாலும், சங்கரசுப்பு அவர்களாக இருந்தாலும், எம்ஜிஆர் பிரசாத் அவர்களாக இருந்தாலும், இன்னும் நிறைய ஆளுமைகள். இவங்கெல்லாம் ஒரு லெஃப்ட் ஓரியன்ட் லீடர்ஸாக இருக்கிறாங்க. மார்ஜினலைஸ்டு செக்ஷன் மேலே வந்து ஒரு அஃபினிட்டி உள்ளவங்களாக இருக்கிறாங்க. ஹியூமன் ரைட்ஸ் ஆக்டிவிஸ்டாக இருக்கிறாங்க. அமல்ராஜ் போன்றவர்களை வந்து ஊக்கப்படுத்தி அவங்கெல்லாம் இந்த இடத்துக்கு கொண்டுகிட்டு வரணும். ஏன்னா எல்லா மட்டங்களிலும் வந்து அந்த காஸ்ட் டிஸ்கிரிமினேஷனுங்கிறது எவ்வளவு கடுமையானதுங்கிறது நமக்கு தெரியும். இன்றைக்கி தமிழ்நாடு பார் கவுன்சிலில் வந்து அமல்ராஜ் உட்கார்றதுங்கிறதெல்லாம் சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை, சாதாரணமான விஷயம் இல்லை. அப்போ அவருடைய அணுகுமுறையும் கூட அண்ணன் பிரபாகரன் போன்ற பல ஆளுமைகளின் ஒரு கிரீன் சிக்னல், அவங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸ், இதெல்லாம் சேர்ந்து தான் அதை சாதிக்க முடிகிறது. அப்படிப்பட்ட ஒரு கிரீன் சிக்னல், ஒரு பிளெஸ்ஸிங் வழக்குரைஞர் எழில் கரோலின் அவர்களுக்கும் இந்த களத்தில் நிறைய தோழர்களின் மூலமாக கிடைத்திருக்கிறது, நிறைய ஆளுமைகளின் மூலமாக கிடைத்திருக்கிறது.
ஆகவே இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். எனக்கு அடுத்த ஒரு நிகழ்வும் இருக்கிறது. நான் உள்ளபடியே பேச வேண்டும் என்கிற எண்ணத்தோடு வரவில்லை. பேச்சை கேட்க வேண்டும். முக்கியமான மூத்த வழக்குரைஞர்கள் வந்து அமர்ந்திருப்பார்கள். அவர்கள் தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது என்கிற அந்த நெருடலோடு வழக்குரைஞர் எழில் கரோலின் அவர்களின் எதிர்பார்ப்பையும் நிறைவேற்ற வேண்டும் என்கிற அந்த ஒரு ஆவலோடு நான் இங்கே வந்தேன். மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. அவருடைய வெவ்வேறு ஆற்றல்களை பல்வேறு பரிமாணங்களில் தோழர்கள் இங்கே எடுத்துரைத்தது அவர் இதற்கு தகுதியானவர் என்பதை நாம் எல்லோரும் உணரக்கூடிய வகையில் எல்லோருடைய பேச்சும் இருந்தது. அந்த வகையிலே நானும் அவரை நெஞ்சார வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். தலித் எழில்மலை அவர்களை பற்றி எல்லோரும் இங்கே சொன்னார்கள். அவர் ஒரு ட்ரெமாண்டஸ் பர்சனாலிட்டி, அதை யாரும் மறுக்க முடியாது. அவருக்குன்னு ஒரு யூனிக்னஸ் இருந்தது. அவர் டெல்லிக்கு போனப்போ கூட அவர் அணிந்த நீலச்சட்டையை ஒருபோதும் அவர் கழட்டி கழட்டியதில்லை. அவர் உயர்ந்த பதவிக்கு போன நிலையிலும் கூட முறுக்கிய மீசையை அவர் அப்படியே மிடுக்காக வைத்திருந்தார். அவருடைய ஆளுமை என்பது தமிழக அரசியலில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது என்பதை யாரும் மறுக்க முடியாது. எழில் கரோலின் அவர்களை இங்கே ஒரு வேண்டுகோள் வைத்தார்கள். அவருடைய ஆட்டோபயோகிராஃபி எழுத வேண்டும் என்று சொன்னார்கள். நான் சொல்லுகிறேன், எழில்மலை அவர்கள் குறித்து நீங்கள் ஒரு புத்தகத்தை தொகுக்க வேண்டும். அவருடைய பங்களிப்பு தமிழக அரசியலில், குறிப்பாக தலித் அரசியலில் அவர் ஆற்றிய பங்களிப்பு குறித்து எல்லா ஆதாரங்களையும் தரவுகளையும் திரட்டி விரைவில் ஒரு புத்தகத்தை நீங்கள் வெளியிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அவரை வாழ்த்தி அனைவருக்கும் நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக.